ஜெய் சர் குருநாதா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த 20 ரூபா நோட்டு, இந்த 20 ரூபா நோட்டில் இருக்கக்கூடிய எல்லோரா கேவ்ஸ். ஸோ இந்த எல்லோரா கேவ்ஸ்க்கு தான் நாங்கள் போனோம். இப்போ நீங்கள் இந்த 20 ரூபா நோட்டில் பார்த்தீங்களா, அதே இடத்துல தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். ஷிரடியிலேருந்து அவுரங்காபாத். ஸோ இந்த அவுரங்காபாத்தில் தான் ரொம்ப முக்கியமான விசேஷமான வைபவம் இருக்குது. கிருஷ்ணேஸ்வர் ஜோதிலிருந்து பார்க்குறீங்க இல்லையா 20 ரூபா நோட்டு. ஸோ அந்த 20 ரூபா நோட்டில் இருக்கக்கூடிய எல்லோரா கேவ்ஸ். ஸோ இந்த இடம் தான் அது. இந்த கேவ்ஸ் பக்கத்தில் தான் ஸ்ரீ கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம்னு சொல்லக்கூடிய மிகவும் புராதனமான சிவாலயம் இருக்குது. அந்த சிவாலயத்துலேருந்து நடந்து போகக்கூடிய தூரம் தான் இந்த எல்லோரா கேவ்ஸ். ஸோ இந்த எல்லோரா கேவ்ஸ்க்கு வந்து 40 ரூபா, இந்தியன் ருபீஸில் 40 ரூபா தான் என்ட்ரன்ஸ் ஃபீஸு. ஸோ இந்த ஜெர்மன் நாட்டிலேருந்து வந்த அந்த பக்தர்களை அழைத்து கொண்டு இந்த எல்லோரா கேவ்ஸ்க்கு நாங்கள் போனோம். அவங்களுடைய பசங்க கொஞ்சம் இதிலெல்லாம் கொஞ்சம் ஆர்வம். ஸோ அதனால் இந்த மாதிரி இடங்களை பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ஒரு அறிவியல் பூர்வமாகவும் இருக்குங்கிறதுக்காகவும் அழைச்சிட்டு வந்தோம். ரொம்ப அற்புதமான வைபவமான இடம். கிருஷ்ணேஸ்வர ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ண பிறகு இங்கே வரலாம், சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம சமூக அறிவியல் புத்தகத்தில் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்துருப்போம், சமூக அறிவியல் புத்தகத்தில். ஸோ அந்த இடம் இங்கே தான் இருக்குது. அந்த காலகட்டத்தில் எப்படிலாம் ஒரு குடவரை கோவில், குகை கோவில்களெல்லாம் எப்படி இந்த அளவுக்கு செதுக்கி கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியம். உங்கள் வீட்டு பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் அவசியம் இந்த இடத்துக்கு நீங்கள் கூட்டுட்டு வந்து காட்டணும், சரிங்களா? நம்ம ஊரில் மகாபலிபுரம் எப்படி ரொம்ப பிரசித்தியானதோ அதை போல் இந்த சைடில் அவுரங்காபாத்தில் எல்லோரா அஜந்தா குகை ரொம்ப பிரசித்தியானதுங்கிறத அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரொம்ப ஆனந்தமாக இருந்தது இந்த யாத்திரையில் இந்த இடம். கலை நயங்கள் கூடிய ராமாயணம், மகாபாரதம் எல்லாமே இந்த இடத்துல செதுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து இந்த சின்ன வீடியோவில் தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாய்ப்புகள் இருந்தால் ஷிரடி சேத்திரத்துக்கு வந்தீங்கன்னா ஷிரடி சேத்திரத்தை முதல்ல முழுமையாக அனுபவித்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி இடங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது உங்கள் வீட்டு குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து காட்டினீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்கணும். அந்த காலகட்டத்தில் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, எந்த மாதிரிலாம் அவங்களுடைய உழைப்பு, கடினமான உழைப்பு இருக்குங்கிறத இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய நினைவு சின்னங்கள். குரு கிருபையினால் சாய்.